வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் முகம், கை, கால்களில் வளரும் முடியை போக்கும் ஒரு எளிய இயற்கை வழி. தற்போது முகம், கை, கால்களில் மட்டுமன்றி உடலின் இதர பகுதிகளிலும் வளரும் முடியை போக்குவது ஃபேஷன் ஆகிவிட்டது. சருமத்தை மென்மையாக பட்டு போன்று வைத்துக் கொள்ள பெண்கள் மட்டுமன்றி ஆண்களும் ஷேவிங் செய்கிறார்கள். ஆனால் இந்த முறையால் கடுமையான வலியை அனுபவிக்கக்கூடும். வலி இல்லாமல், பணம் அதிகம் செலவழிக்காமல் மிகவும் எளிய முறையில் உடலில் வளரும் தேவையற்ற முடிகளை போக்கும் ஒரு அற்புத இயற்கை வழி பற்றி இங்கு காணலாம். இதனை பின்பற்றினால் சருமத்தில் உள்ள ரோமங்கள் நீங்குவதோடு இறந்த செல்களும் நீங்கி சருமம் பொலிவோடும் மென்மையாகவும் இருக்கும். தேவையான பொருட்கள்: கடலை மாவு 1 டேபிள் ஸ்பூன், சர்க்கரை பவுடர் 2 டேபிள் ஸ்பூன், கற்றாழை ஜெல் 1 டேபிள் ஸ்பூன், எலுமிச்சை சாறு 2 டேபிள் ஸ்பூன். செய்முறை 1. முதலில் ஒரு பவுலில் கடலை மாவு, சர்க்கரை பவுடர் மற்றும் கற்றாழை ஜெல் சேர்த்து கட்டி சேராதவாறு கலந்து கொள்ள வேண்டும்.
TV.com.
செய்முறை 2. பின்பு அத்துடன் 2 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாற்றினை சேர்த்து நன்கு பேஸ்ட் செய்து கொள்ள வேண்டும். செய்முறை 3. பிறகு தயாரித்து வைத்துள்ள கலவையை முடியுள்ள பகுதியில் தடவி அதன் மேல் காட்டனை வைக்க வேண்டும். இப்படி 2-3 லேயர் போட வேண்டும். செய்முறை 4. பின் 30 நிமிடம் கழித்து நன்கு காய்ந்த பின் உரித்தெடுக்க வேண்டும். இப்படி செய்வதால் முடி நீங்குவதோடு அப்பகுதியும் பளிச்சென்று இருக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.